திருப்பாற்கடல் அனந்தனே ஸ்ரீனிவாசனே திருமலையில் நின்றருளும் வேங்கடேசனே. திருப்பாற்கடல் அனந்தனே ஸ்ரீனிவாசனே திருமலையில் நின்றருளும் வேங்கடேசனே. திருவிண்ணகர் அமர்ந்தருளும் வைகுந்தனே திருவிண்ணகர் அமர்ந்தருளும் வைகுந்தனே. திருமலை திருப்பதி வேங்கடேசனே திருமலை திருப்பதி வேங்கடேசனே. அனந்த சயன அச்சுதனே ரங்கநாதனே ஆனந்தமாய் நின்றருளும் வேங்கடேசனே. ஆனந்த சயன அச்சுதனே ரங்கநாதனே ஆனந்தமாய் நின்றருளும் வேங்கடேசனே. இஷ்வாகு வம்ச திலக ஸ்ரீராமனே இஷ்வாகு வம்ச திலக ஸ்ரீராமனே. ஈரெட்டு செல்வமருள் லக்ஷ்மிகாந்தனே ஈரெட்டு செல்வமருள் லக்ஷ்மிகாந்தனே. உக்ரரூப காருண்ய நரசிம்மனே ஊழ்வினை கலந் கலைந்தருளும் வேங்கடேசனே. உக்ரரூப காருண்ய நரசிம்மனே ஊழ்வினை கலைந்தருளும் வேங்கடேசனே. எட்டெழுத்தில் உறைந்தருளும் நாராயணனே எட்டெழுத்தில் உறைந்தருளும் நாராயணனே. ஏகாந்த சேவை அருள் வேங்கடேசனே ஏகாந்த சேவை அருள் வேங்கடேசனே. ஐவிரலால் அபயமருள் ஸ்ரீகிருஷ்ணனே ஒப்பில்லா ஏழுமலை வேங்கடேசனே. ஐவிரலால் அபயமருள் ஸ்ரீகிருஷ்ணனே ஒப்பில்லா ஏழுமலை வேங்கடேசனே. ஓராயிரம் நாமம் கொண்ட பரந்தாமனே ஓராயிரம் நாமம் கொண்ட பரந்தாமனே. ஔஷத கிரிவாசனே கோவிந்தனே ஔஷத கிரிவாசனே கோவிந்தனே. கண்ணிரண்டால் காண அருள் மலையப்பனே காலமெல்லாம் காத்தருளும் கோவிந்தனே. கண்ணிரண்டால் காண அருள் மலையப்பனே காலமெல்லாம் காத்தருளும் கோவிந்தனே. கிரகங்கள் யாவும் அடக்கி அருள் அரவிந்தனே கிரகங்கள் யாவும் அடக்கி அருள் அரவிந்தனே. கீதம் பாட நித்தமருள் கோவிந்தனே கீதம் பாட நித்தமருள் கோவிந்தனே. குறையில்லா வரமருளும் கோபாலனே கூற்றுவன் நெருங்காதருள் கோவர்தனனே. குறையில்லா வரமருளும் கோபாலனே கூற்றுவன் நெருங்காதருள் கோவர்தனனே. கெடுமதியை மாற்றி அருள் கமலக்கண்ணனே கெடுமதியை மாற்றி அருள் கமலக்கண்ணனே கேட்ட வரம் தந்தருளும் கோவிந்தனே கேட்ட வரம் தந்தருளும் கோவிந்தனே கை குவித்திட கரை சேர்க்கும் பாண்டுரங்கனே கொண்டையணி ரகுமாயி ஸ்ரீ விட்டலனே கை குவித்திட கரை சேர்க்கும் பாண்டுரங்கனே கொண்டையணி ரகுமாயி ஸ்ரீ விட்டலனே கோயில் கொண்டு மனதில் அருள் கோவிந்தனே கோயில் கொண்டு மனதில் அருள் கோவிந்தனே கௌஸ்துப நாயகனே கோவிந்தனே கௌஸ்துப நாயகனே கோவிந்தனே திருப்பாற்கடல் அனந்தனே ஸ்ரீனிவாசனே திருமலையில் நின்றருளும் வெங்கடேசனே திருப்பாற்கடல் அனந்தனே ஸ்ரீனிவாசனே திருமலையில் நின்றருளும் வெங்கடேசனே.